யூடியூப் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவபாதம் சசிகாந்த். மதங்கள் மனித வாழ்வை செம்மைப்படுத்தும். அவை மனிதர்களை ஒழுக்க நெறியோடு வாழ்வதற்கு வழிவகுத்துச் செல்லும். அந்த வகையில் கிறிஸ்தவர்களுடைய புனித நூலான பைபிளை வாசிக்க கிடைத்தது. அங்கு சீராக்கின் ஞானம் எனும் பகுதியில் மனிதனின் வாழ்வை செம்மைப்படுத்தும் பல அரிய முத்துக்களை தேர்ந்தெடுக்க முடிந்தது. இதோ. நேர்மையற்ற சினத்தை நியாயப்படுத்த முடியாது. சினத்தால் நிலை தடுமாறுவோர் வீழ்ச்சி அடைவர். பொறுமையுள்ளோர் தக்க காலம் வரை அமைதி காப்பர். பின்னர் மகிழ்ச்சி அவர்களுள் ஊற்றெடுத்துப் பாயும். அவர்கள் தக்க நேரம் வரை நா காப்பார்கள். பலருடைய வாய் அவர்களது அறிவு கூர்மையை எடுத்துரைக்கும். உள்ளத்தில் உண்மையுடையவனாய் இரு, உறுதியாக இரு. துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே. ஆண்டவரை சிக்கெனப் பிடித்துக்கொள். அவரை விட்டு விலகிச் செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளைமை அடைவாய். என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள். இழிவு வரும் போது பொறுமையாய் இரு. நெருப்பில் பொன் புடமிடப்படுகின்றது. குழந்தாய், உன் தந்தையின் முதுமையில் அவருக்கு உதவு. அவரது வாழ்நாளெல்லாம் அவர் உள்ளத்தை புண்படுத்தாதே. அவரது அறிவாற்றல் குறைந்தாலும் பொறுமையை கடைப்பிடி. நீ இளமை மிடுக்கில் இருப்பதனால் அவரை இகழாதே. பிடிவாதம் கொண்டோர் இறுதியில் தீமைக்கு உள்ளாவர். கேட்டினை விரும்புவோர் அதனால் அழிவர். அடங்கா மனத்தோர் தொல்லைகளால் அழுத்தப்படுவர். எரியும் நெருப்பை தண்ணீர் அவிக்கும். தருமம் செய்தல் பாவங்களை கழுவி போக்கும். ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே. கையேந்தி நிற்போரை காத்திருக்க வைக்காதே. தக்க நேரம் பார். தீமையை குறித்து விழிப்பாயிரு. பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருந்து விடாதே. ஞானம் பேச்சில் புலப்படும். நற்பயிற்சி வாய்மொழியால் வெளிப்படும். உண்மைக்கு மாறாக பேசாதே. உன் அறியாமைக்காக நாணம் கொள். உன் பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாதே. இவ்வாறு சீராக்கின் ஞானம் எனும் பகுதியில் கிறிஸ்தவ மதத்தை தாண்டி ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை செவ்வனே வாழ்வதற்கான பல உயரிய விழுமிய கருத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. நன்றி.